பாற்கடலில் பெருமாள் ரொம்ப டயர்டாக இருந்தார். அவர் ஒன்று சொன்னார் நாரதர் கூப்பிட்டு, நாரதா நான் ஒரு பன்னெண்டு வருஷம் ரெஸ்ட் எடுக்கணும். அந்த ரெஸ்ட் எடுக்கிற காலங்களில் சங்கூத மாட்டேன். சங்கூதலைன்னா மழை பெய்யாது. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் டைம் இருக்குது, நீ போய் மக்கள்கிட்ட போய் தேவையான அளவுக்கு வெள்ளாமை பண்ணிக்கிற சொல்லு, மழை இப்போ ரெண்டு மாதம் மட்டும் வரும் அப்படின்னு மட்டும் சொல்லியிருப்பா அப்படின்ட்டார். அதே போல் மக்கள்கிட்ட வந்து சொன்னாப்புல, ஒரு ரெண்டு மாதம் மட்டும் தான் இப்போ மழை வரும், தேவையான அளவுக்கு வெள்ளாமை பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் பன்னெண்டு வருஷம் மழை வராது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். பெருமாள் அதே போல் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சாரு. அந்த காலம் ஆரம்பிச்சிச்சு. ஒரே ஒருத்தன் மட்டும் தினமும் போய் கன்சிஸ்டண்டா உழுதுகிட்டே இருந்தான். வெறும் நிலத்துல படுத்திருந்த பெருமாளுக்கு ரொம்ப எரிச்சல். என்னடா கராபுரான்னு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு, நாரதா என்னடா அவருக்கு உழுதுகிட்டு இருக்கான், நீ சரியா சொல்லலையா அப்படின்னு. இல்லை சாமி சொன்னேன் சாமி, போய் அவனுக்கு போய் சரி பண்றான் அப்படின்னு சொன்னாரு. வந்தான் நாரதர் வந்து, ஏன்பா சொல்லியிருக்கோம்ல பன்னெண்டு வருஷம் மழை பெய்யாதுன்னு, அப்புறம் எப்படி உழுதுகிட்டு இருக்கு? இல்லை சாமி, நான் பாட்டு பன்னெண்டு வருஷம் உழுகாம இருந்தேன்னா நான் உழுகுற தொழிலே மறந்துடுவேனே அப்படின்னு சொல்லி சொன்னான். பெருமாளுக்கு சட்டுன்னு அடிச்ச மாதிரி இருந்துச்சு. சடார்னு இருந்துச்சாரு. அடப்பாவி, பன்னெண்டு வருஷம் நீ உழுகாம இருந்தேன்னா உழுகுற தொழிலை நீ மறந்துடுவ அப்படின்னா, நான் பன்னெண்டு வருஷம் சங்கூதாம இருந்தேன்னா சங்கூதலே மறந்துடுவேனே, ஆஹா தப்பு அப்படின்ட்டு உடனே எடுத்து பெருமாள் சங்கூதிட்டார். மழை கொட்ட ஆரம்பிச்சிச்சு. என்ன சொல்லணும்னா, ஒருத்தன் கன்சிஸ்டண்டா உழைச்சானா, நம்பிக்கையோட உழைச்சானா பெருமாளே பதில் சொல்லணும். ஸோ பி போரிங்லி கன்சிஸ்டன்ட். உங்களுக்கு பிடிச்ச வேலையை முழு மனசோடு செய்யுங்க. இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு நினைக்காதீங்க. ஒரு நாள் உங்களுக்காக விடியும். வணக்கம், வாழ்க வளமுடன்.